அல்லாஹ்வுடைய எண்ணிக்கையில் 12 மாதங்கள் இருக்கின்றன. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே 4 மாதங்கள் சங்கையான மாதம். 4 மாதங்கள் சங்கையான மாதம் என்றால் அடுத்த மாதங்களுக்கு சிறப்பு இல்லை என்று அர்த்தம் அல்ல. அடுத்த மாதங்களை விட கௌரவத்தில் 4 மாதங்களுக்கு அல்லாஹ் உயர்ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறான். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ரசூல்மார்கள் எல்லோரும் கண்ணியமானவர்கள். பல ரசூல்மார்கள், ஆயிரக்கணக்கான ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்பினான். அந்த ரசூல்மார்களில் 5 பேரை அல்லாஹ் தெரிவு செய்தான். நபியே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது. வமின்க வமின் நூஹின் வ இப்ராஹீம வ மூசா வ ஈசா இப்னு மரியம். இந்த 5 பேர்களையும் தெரிவு செய்து அவர்களுக்கு குர்ஆனில் ஒரு பேர் வைத்தான், உலுல் அஸும். ரசூல்மார்களில் உறுதி உள்ளவர்கள். அடுத்தவர்கள் உறுதி இல்லாதவர்களா? இல்லை, அது அவர்களுடைய தனிச்சிறப்பு. 12 மாதங்களில் 4 மாதங்கள் சிறந்த மாதம். ஆனால் அந்த மாதங்களுடைய பெயரை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லவில்லை. 12இல் 4 மாதம் சிறந்த மாதம். புகாரியிலே, சஹீஹ் முஸ்லிம்லே இருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 4 மாதங்களுடைய பெயரை சொன்னார்கள். சொன்னார்கள், அஸ்ஸனா வருடம், இஸ்னா அஷர ஷஹ்ரா, 12 மாதங்கள் இருக்கிறது. ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் இருக்கின்றன. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே 4 மாதங்கள் சங்கையான மாதம். சலாசுன் முத்தவாலியாத், 3 மாதங்கள் தொடராக வருகிறது, அடுத்தடுத்த மாதங்களாக வருகிறது. துல் கஅதா வதுல் ஹிஜ்ஜா வல் முஹர்ரம் சொல்லிட்டு சொன்னார்கள். வ ரஜபு முதர், ரஜபுடைய மாதம், அல்லதி பைன ஜுமாதா வ ஷஅபான், ஜுமாதா என்ற மாதத்திற்கும் ஷஅபானுடைய மாதத்திற்கும் நடுவிலே அது இருக்கிறது. அதுதான் இந்த மாதம். ரஜபுடைய இரண்டாவது பிறையில் இருக்கிறோம். ரஜப் மாதத்தின் இரண்டாவது பிறை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மாதத்திற்கு ஏதாவது சிறப்பு இருக்கிறதா? மொட்டையாக சொல்லுவாங்க, அப்படி ஒரு சிறப்பும் இல்லை.
அப்படி ஒரு அமலை குறிப்பாக்க கூடாது என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வே சங்கைப்படுத்தினான். சங்கையான மாதம் என்பதை இவர்கள் அந்த வார்த்தையை கூடவும் சொல்ல மாட்டார்கள். அதனுடைய மகிமை அப்படியே மறைக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தஃப்சீரை கவனியுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 மாதங்களில் துல்கஅதா என்ற மாதத்தோடு வேற எதையும் சேர்க்கல்ல. துல்கஅதாண்டு மொட்டையாக சொன்னார்கள். துல்ஹிஜ்ஜா என்ற மாதத்தோடு வேறொரு சொல்லை சேர்க்கவில்லை. வல் முஹர்ரம், முஹர்ரமுடைய மாதமும் சங்கையான மாதம், முஹர்ரம் என்ற சொல்லோடு வேறொரு வார்த்தையை சேர்க்கவில்லை. ஆனால் ரஜபை சொல்லும் பொழுது ரஜபு முதர் என்று சொன்னார்கள். ரஜபு முதர், ரஜபோடு மட்டும் முதர் என்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவித்தார்கள். முதர் என்றால் என்ன? அது ஒரு கபீலாவுடைய பெயர். முதர் கபீலா, ஒரு கோத்திரத்தின் பெயர். ஏன் ரஜபுக்கு முதர் என்று சேர்த்து சொன்னார்கள் என்றால், அரபிகளில் அந்த காலத்தில் இருந்த கோத்திரங்களில் முதர் கோத்திரத்தை தவிர வேறு யாரும் ரஜபை அவ்வளவு பெரிதாக பேசவில்லை. எல்லோரும் சாதாரணமாக ரஜபுடைய மாதத்தின் சிறப்பை பேசினார்கள். முதர் கோத்திரர்கள் ரஜபை மிகவும் கௌரவமாக வரவேற்றார்கள். ரஜபுடைய மாதத்தின் கௌரவத்தை பேணினார்கள். அதனால் ரஜபோடு முதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்தினார்கள். அது ஒரு கபீலா, ஒரு கோத்திரத்தை அவர்கள் இந்த ரஜபை சங்கைப்படுத்தினதனால் அவர்களுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூன்றாவது இந்த மாதத்தின் சிறப்பு, ஃபலா தவ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், ஏனைய காலத்திலும் அநியாயங்கள் செய்து கொள்ள வேண்டாம். ஆனால் குறிப்பாக இந்த 4 மாதத்திலேயும் யாரும் அநியாயங்கள் செய்து கொள்ள வேண்டாம். ஏன்? இது சங்கையான ஒரு மாதம். இதிலே அநியாயம் செய்தால் ஏனைய மாதங்களை விடவும் தண்டனை கூட. இந்த ஆயத்திற்கு ஹிபருல் உம்மா, இந்த உம்மத்தின் மிகப்பெரிய அறிவு கடல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் உலகத்தில் ஆக குர்ஆன் சுன்னாவை விளங்கினவர் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அத பத்தி பேச போனா ஜும்மாவுடைய நேரம் வைத்திரும். ஹிபருல் உம்மா, இந்த உம்மத்தின் ஆகப்பெரிய முஃபஸ்ஸிர், அவர்கள் தஃப்சீர் செய்கிறார்கள்.
ஜஅல தம்ப ஃபீஹின்ன அஅஸம். இந்த 4 மாதத்திலேயும் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மிகப்பெரிய பாவங்களாக ஆக்கியிருக்கிறான். பாவங்களுடைய கூலி ஏனைய மாதங்களை விடவும் கடினம். வல் அமல சாலிஹ் வல் அஜ்ர அஅஸம். அதே போல் இந்த மாதத்தில் செய்யப்படுகின்ற அமலுக்கும் ஏனைய காலத்திலே செய்கின்ற அமலை விட அதிகம். இது நேத்து முதநாத்து சொன்னவர்களுடைய விளக்கம் அல்ல. இது நபியுடைய காலத்தில் நபியுடைய துஆவின் மூலம் குர்ஆனுடைய விளக்கம் கொடுக்கப்பட்ட சையதுல் முஃபஸ்ஸிரீன் ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விளக்கம். ஆனால் அதற்கும் மேலாக விளக்கம் சொல்லுவார்கள், அப்படி குறிப்பாக்க கூடாது என்று. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிக தெளிவாக சொன்னார்கள். கமா கால தபரி ரஹிமஹுல்லாஹ், இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் மிக தெளிவாக தஃசீரிலே சொல்லியிருக்கிறார்கள், இந்த காலத்தில் மாதங்களில் செய்கின்ற அமலுக்கும் பெரிய கூலி, செய்கின்ற பாவங்களுக்கும் பெரிய கூலி.